TubeTamil வணக்கம். இலங்கையின் வவுனியாவில் இருந்து திருகோணமலை நோக்கி கொரவப்புத்தானை வீதியில் இருந்து இந்த செய்தியை தருகின்றோம். இப்பொழுது கிடைத்திருக்கின்ற முக்கிய செய்தி, இஸ்ரேல் மீது போர்க்குற்ற நீதிமன்று மூன்று பெரும் குற்றங்களை ஊர்ஜிதம் செய்திருக்கின்றது. முதலாவது, இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை இரண்டாந்தர பிரஜைகளாக மதித்து அவமானப்படுத்தி அவர்களை வீழ்த்துவதற்கான முயற்சிகளை அப்படி ஒன்றும் தற்செயலாக எடுக்கவில்லை என்றும், வேண்டுமென்றே திட்டமிட்டு நீண்ட காலமாக செய்து வந்து ஓர் இன மக்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி அவமானப்படுத்தி வீழ்த்தினார்கள் என்பதற்கு சகல ஆதாரங்களும் போதுமாக இருக்கின்றது. இது முதலாவது குற்றச்சாட்டை உறுதி செய்திருக்கின்றது. இரண்டாவதாக, இஸ்ரேல் பாலஸ்தீனம் மேற்கு கரைக்குள் நுழைந்து அங்கு குடியேற்றங்களை ஏற்படுத்தி ஐந்து லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்களை வன்முறையாக மற்ற மக்கள் வாழும் இடங்களில் உள்ளே செலுத்தி அதை தனது இடம் என்று கூறி அதற்கான ஒரு வரலாற்றை உருவாக்கி அந்த நிலத்தை மோசடி செய்திருக்கின்றது. முதலாவது பெரும் குற்றச்சாட்டு என்று கூறியிருக்கின்றது. மக்களை அவமானப்படுத்தி பின்தங்கியது மட்டும் அல்ல, அவர்களுடைய நிலத்தை அபகரித்தது மிகப்பெரிய குற்றம் என்று இரண்டாவது குற்றத்தை சுமத்தி இருக்கின்றது. மூன்றாவதாக, இப்பொழுது காசாவில் நடைபெற்று கொண்டிருக்கும் போரில் இது ஒரு நாடு, ஒரு மக்கள் வாழுகின்ற இடம், ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தை முற்று முழுதாக எந்த விதமான அனுமதியும் இல்லாத நிலையில் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கின்றது. அழிந்து கிடக்கும் இடமும் ஒரு பாழடைந்த தேசமாக போயிருக்கின்ற காசாவையும் அங்கு வாழுகின்ற மக்களில் முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் வரை இந்த போரினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான நஷ்ட ஈடுகள் அனைத்தையும் வழங்கி இந்த பிரதேசத்தை முற்றாக அபிவிருத்தி செய்ய வேண்டியதும் இஸ்ரேலினுடைய பொறுப்பு தான் என்று போர்க்குற்ற நீதிமன்றாகிய ஐசிஜே தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஒரு போர்க்குற்றவாளி நாடு என்று ஏற்கனவே சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ஐசிசி கூறியதன் பின்னதாக ஐசிஜேயினுடைய அறிக்கை வந்திருக்கின்றது. அடுத்தபடியாக பங்களாதேஷில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போராட்டம் இன்றைய செய்தியில் முக்கியம் வருகின்றது. பத்தொன்பது பேர் இதுவரை மரணமடைந்திருக்கின்றார்கள். பல நூற்றுக்கணக்கானவர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் பங்களாதேஷில் மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டமாகும். அரசினால் இயற்றப்பட்ட ஒரு புதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பூட்டோ காலத்திலே பாகிஸ்தான் பங்களாதேஷ் இரண்டும் மோதலில் ஈடுபட்ட அந்த பொழுதிலே அதற்காக உயிர் தியாகம் கொடுத்த மக்களுக்கு அந்த நாட்டினுடைய அரச உத்தியோகங்களில் மூன்றில் ஒரு பங்கை வழங்க வேண்டும் என்றும் அரசு தீர்மானித்திருக்கின்றது. அதுபோல கணிசமான இடங்கள், உடல் ஊனமுற்றோருக்கு கணிசமான இடம், அதுபோல சிறுபான்மை மக்களுக்கு கணிசமான இடம் என்று அரச பதவிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
இவ்வாறு ஒதுக்குகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு போரில் ஈடுபட்ட குடும்பங்களுடைய சிறு பிள்ளைகளுக்கு கூட அரச உத்தியோகம் ஒதுக்கப்படுகின்றது. இது மிகவும் பாரபட்சமானது. இவர்களுடன் போட்டியிட முடியாமல் கல்வி கற்று என்ன பயன்? சரியான தகுதியை பெறாதவர்கள் பதவிகளில் உட்கார படித்தும் பயனற்ற நிலையில் தாங்கள் வேலையற்று இருக்க போகின்றோம். இதெல்லாம் ஒரு சட்டமா, பாரபட்சமானது என்று மாணவர்கள் போர்க்குரல் எழுப்பி இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு வகையான தரப்படுத்தல் தான். பங்களாதேஷ் என்கின்ற நாடு சமீப காலமாக பொருளாதாரத்தில் முன்னேறி வந்தது. அந்த நாடு வெற்றி பெற்ற நாடாக மாறிக்கொண்டிருக்கும் வேளையில் இத்தகைய ஒரு முடிவிற்குள் சென்றிருப்பது தவறானது என்று கூறப்படுகின்றது. இது ஒரு வகையில் தரப்படுத்தல் போன்ற ஒரு செயல் என்றும், தரப்படுத்தலில் ஈடுபட்டால் நாடு எங்கு சென்று முடியும் என்பதையும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. பங்களாதேஷ் இழைத்திருக்கின்ற தவறாக இது இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கொரவப்பொத்தானை வீதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.